Story Cafe Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உமா சக்தி. இப்போ நான் சொல்லக்கூடிய கதையோட தலைப்பு கூட்டுக்குள்ளே ஒரு பறவை. இது வந்து ஒரு கன்னட சிறுகதை, எழுதியவங்க வைதேகி, இதை தமிழ்ல மொழிபெயர்த்தவங்க மீனா. இந்த கதை வந்து வீட்டுக்குள்ளதான் ஒரு சின்ன கதை. இது ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்காங்க. கணவன் வந்து அலுவலகத்துக்கு கிளம்பிட்டு இருக்காரு. அப்ப அந்த மனைவி வந்து அவங்க கிட்ட கேக்குறாங்க, நீங்க இன்னைக்கு வீட்டை பூட்டிட்டு போயிடுங்க, நான் இன்னைக்கு ஃபுல்லா சுதந்திரமா வீட்டுக்குள்ள இருக்கணும்னு. அவருக்கு ரொம்ப ஷாக் ஆகுது. சுதந்திரமா இருக்கணும்னா எதுக்கு பூட்ட சொல்ற அப்படின்னு, என்ன இது வினோத கோரிக்கை, இதெல்லாம் வேண்டாம், சரியா வராது, விளாடாத, காலையில நான் டென்ஷன் பண்ணாத அப்படின்னு அவர் சொல்றாரு. அவங்க பிடிவாதமா, இல்ல இல்ல பூட்டப்பட்ட ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிறது எப்படிங்கிறத நான் அனுபவிச்சு பார்க்கணும், நீங்க வந்து பூட்டிட்டு போங்க. அப்போ ஜன்னல்லாம் என்னன்னா ஜன்னல்லாம் நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன், நீங்க கிளம்பி போங்க. ஏதாவது சத்தம் வந்துச்சுன்னா அப்போ வீட்டுக்குள்ளேருந்து சத்தம் வருது ஆனா வீடு பூட்டிருக்குன்னு மத்தவங்க என்ன நினைப்பாங்க என்னை பத்தி, புரியுதா உனக்கு? அதாவது மனைவியை வந்து பூட்டிட்டு போற அளவுக்கு நான் கீழ்த்தரமானவனா அப்படின்னு மத்தவங்க நினைப்பாங்களோன்னு அவன் பயப்படுறாரு. இவங்க பிடிவாதமா சொல்றாங்க, ஒரு சின்ன சத்தம் கூட எழுப்பாம நான் இந்த வீட்டுக்குள்ள இருக்கேன், நீங்க தயவு செஞ்சு பூட்டிட்டு சாவியை எடுத்துட்டு போங்க, சாயந்தரம் வந்து என்னை ஓப்பன் பண்ணி விடுங்க. என்னடா ஆச்சு இவளுக்கு அப்படின்ட்டு அவரும் ஆர்கியூ பண்ணி பார்த்துட்டு கிளம்புற அவசரத்துல அவ இஷ்டப்படி இருக்கட்டும் அப்படின்ட்டு கிளம்புறாரு. அப்ப வந்து இவங்க வந்து அவர் போன உடனே ஒரு பெரிய விடுபட்ட ஒரு உணர்வு ஏற்படுது. ஏன் தனக்கு இந்த மாதிரி ஒரு வினோதமான எண்ணம் தோணுது அப்படின்னு யோசிச்சு பாக்குறப்போ, ஒரு வேளை வந்து பக்கத்து வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு ரெகுலரா வரக்கூடிய ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் நம்ம இப்படி பண்ணிருக்கோமோ. அவ வந்து என்ன பண்ணுவா, ஒரு ஸ்டிச்சிங் பேட் எடுத்துட்டு வந்துருவா, உட்காந்து கதை பேசிட்டே எதையாவது தைச்சிட்டு இருப்பா. இவளோட இவளுக்கு பிடிக்குதோ இல்லையோ அதெல்லாம் அவளுக்கு கவலை இல்லை, தன்னோட நேரத்தை வந்து போக்குறதுக்காக வந்துட்டு போகக்கூடிய ஒரு பெண் அது. தவிர்த்து இன்னொரு ஒரு பெண் வருவா. அந்த பெண் வந்து சக்கரை வேணும், காஃபி பொடி வேணும்னு அடிக்கடி ஒரு சின்ன டம்ளரை தூக்கிட்டு வருவா. ஸோ இந்த அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய சிறு சிறு அந்த கிவ் அண்ட் டேக்ஸ் எல்லாம் அதெல்லாம் இவளுக்கு சலிப்பாயிடுது. அதோட டெய்லி ஒரே மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழறோம் அப்படிங்கிற ஒரு தயக்கமோ ஒரு சலிப்போ அவளோட மனசுக்குள்ள ஏற்படுறதுனால ஒரு நாளை வித்தியாசப்படுத்தலாம், சரி உள்ளுக்குள்ளேயே குவாய்ட்டா என்னதான் நடக்குது பார்க்கலாம் நம்மளுடைய இந்த தனிமையில அப்படின்ட்டு ஆசைப்பட்டு அவங்ககிட்ட போராடி அந்த சு சுதந்திரத்தை வாங்கிடுறான். அப்புறம் அவன் போன உடனே ஜன்னலை ஃபர்ஸ்ட் சாத்தி திரைசீலையெல்லாம் போட்டுட்டு இப்ப ஃபுல்லா அட்லீஸ்ட் ஒரு சில மணி நேரமாவது தனக்கான ஒரு நேரமா இருக்கு அப்படிங்கிறது அவளுக்கு சந்தோஷமா இருக்கு. திடீர்னு விடுபட்ட உணர்வு கிடைச்சோன்னா என்ன செய்யறதுன்னு பரபரப்பாயிடுறா. சரி ஃபர்ஸ்ட் நம்ம ரேடியோ ஃபுல் சவுண்ட்ல வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேடியோ கிட்ட போனோடனே திடீர்னு அவன் சொன்னது விஷயம் ஞாபகம் வருது. சின்னதா கூட சவுண்ட் போடக்கூடாது, அச்சச்சோ இனிமே ரேடியோ கேட்க முடியாதே, சரி டிவியும் போட முடியாது, ரேடியோவும் கேட்க முடியாது, இப்ப நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்போ வேடிக்கையும் பார்க்க முடியாது. ஏன்னா வேடிக்கை பார்க்கறது ஜன்னலை திறந்தா எல்லாரும் பார்த்துருவாங்க, வீட்டுக்குள்ள பூட்டி இருக்கும், பூட்டிய வீட்டுக்குள்ள இந்த பெண் என்ன செய்யறா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரும் மனதிலையும் வருமே, அக்கம் பக்கத்து வீட்டு அண்டை மனிதர்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம யாருக்கும் தெரியாம குவாய்ட்டா நம்ம இந்த சந்தோஷத்தை என்ஜாய் பண்ணோம், சரி நம்ம போய் குளிக்கலாம் ஃபர்ஸ்ட் அப்படின்ட்டு போறா. குளிக்கிறப்போ கதவை பாத்ரூம் கதவை சாத்தலாப்போ இனிமே அதான் வீடு பூட்டிருக்கே, சாத்துனா என்ன சாத்தலன்னா என்ன, கதவு திறந்து போட்டே குளிச்சா என்ன அப்படின்னு தோணும். அவளோட தாட்ஸே அவளுக்கு சிரிப்பு வரும். சரின்னு பாதி கதவு, சின்ன வயசுல வந்து வெட்ட வெளியில அவங்க அம்மா குளிக்க வச்ச ஞாபகம் வரும். இந்த மாதிரி இப்போ பண்ண முடியாது, சரி பாதி கதவு திறந்துருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சுதந்திரமா குளிக்கிறதுக்காக ஆரம்பிக்கிறப்போ திடீர்னு வந்து அடுப்பு ஞாபகம் வரும். சரி இப்போ குளிக்கிறத விட்டுட்டு நம்ம வந்து அடுப்புல வந்து வச்ச அந்த இட்லி என்ன ஆகுது பார்க்கலாம்னு சொல்லிட்டு குக்கர், இட்லி குக்கர் வச்சிருப்பா. அப்படியே வந்துருவா. ஐயோ நம்ம ட்ரெஸ் போடலையே அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கும். சரி பூட்டின ரூம் தானே, இதுல ட்ரெஸ் போட்டா என்ன போடலன்னா என்ன, யார் நம்மளை வந்து பார்க்க போறாங்க, சுதந்திரங்கிறது இதுதான், சுதந்திரமா தெரிய வேண்டியதுதான் அப்படிங்கிற ஒரு சிரிச்சுக்கிட்டே அவ போய் பாக்குறப்போ இட்லி வெந்திருக்கும். அந்த சுதந்திரத்தை வந்து அவ வந்து அனுபவிக்கக்கூடிய அந்த முதல் நொடியா அதை வந்து தன்னை கருதிப்பா. ஆடையற்று கூட நம்மளால நம்ம வீட்டுக்குள்ள கூட இருக்க முடியாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா ஒரு மனத்தடை தான் அது அப்படிங்கிறத அவ புரிஞ்சுட்டு அந்த இட்லி எல்லாம் எடுத்து வச்சுட்டு போய் குளிச்சுட்டு அவளுடைய ஹஸ்பண்டோட ட்ரெஸ் எடுத்து போட்டுப்பா. ஒரு ஷார்ட்ஸையும் ஒரு ஷர்ட்டையும் போட்டுப்பா. மற்ற சமயத்துல அது போட முடியாது. இப்போ நமக்கே ஆன இந்த டைம்ல நம்ம வந்து இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கலான்ட்டு போட்டுட்டு பாப்பா. அந்த கண்ணாடியில தன்னை அழகு பாக்குறப்போ நல்லா தான் இருக்கு அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு ஆணோட உடை போட்ட உடனே அவளுக்கு வந்து பக்கத்துலயே அவர் அவருடைய அந்த ஆஸ்ட்ரேயும் சிகரெட்டும் இருக்கிறத பார்த்த உடனே சரி ஏன் ஸ்மோக் பண்ணக்கூடாது, பண்ணா என்ன இப்போ யாருக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு எடுத்து ஃபர்ஸ்ட் ஸ்மோக் பண்ண மாட்டா, வச்சு பாப்பா கண்ணாடியில விதவிதமா போஸ் கொடுத்து பாக்குறப்போ நல்லா தான் இருக்கும், ஒரு கம்பீரமா இருக்கிற மாதிரி இருக்கும். சரி ட்ரை பண்ணிடலாம், இவ்வளோ தூரம் உதடு வரைக்கும் வந்துருச்சு இந்த சிகரெட், இது எதுனா எப்படிதான் இதை பிடிக்கிறாங்க, என்னதான் இருக்கு இதுல பாத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்மோக் பண்றதுக்காக லைட்டர் எடுக்கிறப்போ ஐயோ இந்த புகை வந்து பக்கத்து எதிர்த்த வீடு வரைக்கும் போகும். எதிர்த்த வீட்டுல யார் இருக்காங்கன்னா அந்த அப்பார்ட்மெண்ட் பெட்ரூம்க்கு எதிர்த்த ஒரு இடத்துல வந்து ஒரு கல்லூரி மாணவன் இருப்பான். ஒருவேளை அவன் காலேஜ் போகலைன்னா யாரடா அது பூட்டின வீட்டுல ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கிறதுன்னு அவன் கதவை தட்டி ஏதாவது கலாட்டா பண்ணிட்டானா என்ன பண்றது அப்படின்னு யோசிப்பா. நம்ம சுதந்திரமா இருக்கும்னு நினைச்சிட்டு பார்த்தா உள்ள இவ்வளோ பிரச்சனைகளோட இருக்குமே, என்னடா அது நம்ம சின்னதா ஒரு விஷயம் கூட செய்ய முடியலையே, எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண முடியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு சரி யாரை பார்த்தா என்ன பார்க்கலன்னா ஆனா இதை ஸ்மோக் பண்றோம்னு சொல்லிட்டு பத்த வச்சிடுவா. பார்த்தா ஒரே இருமல், அவளுக்கு வந்து பழக்கம் இல்லாததுனால இருமல் வரும். ஐயோ இருமல் சவுண்டு கேட்க கூடாதேன்னு சொல்லிட்டு அந்த இருமலை கண்ட்ரோல் பண்ணிட்டு தண்ணியை குடிச்சிட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு ஒரு வழியாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இதை வைண்ட் அப் பண்ணிட்டு வேற எபிசோட் வேற ஏதாவது பண்ணலாம் சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுடலாம் அப்படின்ட்டு போய் இட்லி இருக்கும் இல்லையா, அந்த சூடா இட்லியை வந்து வெண்ணெய் தடவி அதை சட்னி போட்டு நல்லா சாப்பிடுவா. அப்புறம் வயிறு கிட்ட சொல்லுவா, சாயந்தரம் வரைக்கும் இந்த குக்கிங் பிஸ்னஸ்லாம் கிடையாது, பசியெல்லாம் இனிமே வரக்கூடாது, சுதந்திரத்தை நான் அனுபவிக்க போறேன், அதனால குவைட்டா இந்த நாலு இட்லியோட சமாதானம் அடைஞ்சிரு வயிறேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு வருவா. அப்போ அவளுக்கு மனசு உடம்பு எல்லாமே வந்து ஒரு புத்துணர்வா இருக்கிற அந்த சமயத்துல விசில் அடிக்கணும் போல இருக்கும். விசில் அடிக்கிறது என்ன தப்பா, ஆனா சவுண்டு கேட்டுருமே வெளியில, அதுவும் கரெக்டா அந்த தையல் பெண், அவ பேரு ஹரி. அந்த ஹரிணி வந்துன்னா அவளுக்கு வந்து பாம்பு செவி, லைட்டா நான் ஏதாவது சொன்னா கூட இந்த வீட்லேருந்து சத்தம் வருதேன்ட்டு அவ வந்துருவா. கத்தி கலாட்டா பண்ணி உள்ள நான் என்ன செய்யறணும்னு பதட்டம் ஆயிடுவா. வேண்டாம் வேண்டாம், விசில் அடிக்க வேண்டாம், கொஞ்சமா சின்னதா விசில் அடிச்சு பார்க்கலாமாங்கிற ஒரு ஆசை. ஒரு விஷயத்த நம்ம நினைச்சிட்டோம்னா அதை செய்யற வரைக்கும் நமக்கு அந்த குறுகுறுப்பு இருந்துகிட்டே இருக்கும். செய்யலைன்னா ஒரு அன்ஃபுல்ஃபில்டா இருக்கும் அது. ஸோ இந்த பெண் வந்து ஏற்கனவே வந்து ஏதோ ஒன்று முயற்சி செய்யணும், தனக்கு தேவையான விஷயத்த தான் அடையணுங்கிற அந்த வேட்கை இருக்கிறப்போ விசில் கூட அடிக்க முடியாத சுதந்திரம் என்ன? கல்லூரி காலத்துல வந்து அவ நினைப்பா. அவ வந்து பெரிய அந்த நிகழ்ச்சி, கல்லூரியில நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கெல்லாம் அவளோட ஃப்ரெண்ட்ஸ் அவளும் சேர்ந்து நல்ல விசில், ஃபுல் சவுண்ட்ல விசில் அடிப்பாங்க. அப்படி ஒரு சமயம் விசில் அடிக்கிறப்போ அவங்க கல்லூரி முதல்வர் வந்து வந்துடுவாரு. சுகன்யா என்ன இது அப்படின்னு அதட்டி கேட்கிறப்போ விசில் அடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே விசில் அடிப்பா. ஸோ அந்த மாதிரி ஒரு புரட்சி பெண்ணாவும் அவ இருந்திருக்கா. ஸோ அது ஞாபகம் வந்தோடனே சிரிப்பு வந்துடும். சரி விசில் தானே அடிச்சுட்டு போகலாம்னு சொல்லிட்டு லைட்டா விசில் அடிச்சுட்டு ஸ்மோக்கெல்லாம் எடுத்து அந்த ஆஷ்ட்ரே கிளியர் பண்ணிட்டு இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்றதுன்னே ஒண்ணுமே தெரியாது. என்னடா அது, அடுத்து என்ன பண்றது, நம்ம இவ்வளவுதான் இருக்கா செய்யறதுக்கு, ஏன் செய்யறதுக்கு எதுவுமே இல்லை அம்மா. இந்த வீடே பார்த்தா ஒரு இருட்டாயிடும். ஒரு மழை வரப்போ எப்படி ஒரு கனமான அடர்த்தியான ஒரு இருட்டு இருக்குமோ அந்த மாதிரி ஒரு இருட்டு இருக்கும். இப்போ வெளிச்சத்துக்கு லைட்டும் போட முடியாது, சாங் கேட்க முடியாது, விசில் அடிக்க முடியாது, ட்ரெஸ் இல்லாம இருக்க முடியல. ஸோ எதுவுமே நம்ம வந்து சுதந்திரம் நினைக்கிறோமோ அதெல்லாம் நம்மளால செய்ய முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கு. அது யாரும் இல்லாம இருக்கும் போதும் அப்படிதான் இருக்கு, எல்லாரும் இருந்தாலும் அப்படிதான் இருக்கு. அப்படின்னா உண்மையான சுதந்திரம் என்னது அப்படின்னு அவளுக்கு தீவிரமா அந்த தாட் ப்ராசஸ் போயிட்டே இருக்கிறப்போ ஒரு கட்டத்துல சோர்வாய் தூங்க ஆரம்பிச்சிடுவா. தூங்கி நல்லா முழிச்சு பார்த்தோன்னா அஞ்சரை மணி ஆயிடும். ஓ my God, என்னடா அது இன்னும் பதினஞ்சு நிமிஷம் தான் இருக்கு, சுதந்திர வாழ்வின் கடைசி மணி துளிகள், அவர் வந்துடுவாரு, வந்துட்டேன்னா மறுபடியும் பழைய எல்லா விஷயமும் ஓப்பன் அப் ஆயிடும், இப்ப இந்த பதினஞ்சு நிமிஷத்தை நான் ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு அவ யோசிப்பா. என்ன செய்யறது, செய்யறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறது அவளுக்கு புரிஞ்சிடும். சரி, நம்ம வந்து சுதந்திரம்ங்கிறது வந்து ஒரு மனநிலை தான், அந்த மனநிலையை வந்து நம்ம எங்க வேணா கொண்டு வந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன புரிதல் அவளுக்கு வரும். ஹஸ்பண்ட்காக வெயிட் பண்ண ஆரம்பிச்சிடுவா. சரி அப்படி இதோட இந்த கதை முடியும். ஸோ இந்த கதை ஒரு சின்ன கதையா இருந்தாலும் அந்த கதைக்குள்ள வந்து அந்த கதாபாத்திரத்தோட மன அவசங்கள், அந்த மன தேவைகள், அந்த கதாபாத்திரம் எதை அந்த எதிர்நோக்கிறது, ஒரு சலிப்பான ஒரு வாழ்க்கையை வந்து சுவாரஸ்யப்படுத்திக்கிறதுக்கான சின்ன முயற்சியை வந்து அந்த கதாபாத்திரம் தனக்காக செஞ்சுக்கிறது எல்லாமே சுவாரஸ்யமா இருந்தது. ஒரு ஒரு சின்ன விஷயமும் கியூட்டான ஒரு அந்த பெண்ணுடைய அந்த எதிர்பார்ப்பு செஞ்சு முடிச்சோடனே இவ்வளவுதானா, இது ஸ்மோக் பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு ஐயோ ஒரே இருமலா இருக்கு, சரி நம்ம சவுண்டா விசில் அடிக்கலாம்னு ஆசைப்பட்டு சின்னதா ஒரு விசில், எல்லாமே அவளால நிறைவேற்ற முடிய நிறைவேற்றக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் நிறைவேறின உடனே அதோடைய அந்த தாகம் தீர்ந்த உடனே அவளுக்கு அடுத்து என்ன அடுத்து என்ன எதா செய்யணும் அப்படிங்கிற அந்த பரபரப்பு இருக்கு. ஸோ இதோட இந்த கதையை வந்து கதை ஆசிரியை முடிச்சிடுறாங்க. என்னன்னா அது ஒரு தேடல் தான், சுதந்திரம்ங்கிறது ஒரு தேடல். நம்முடைய சுதந்திரம்ங்கிறது நம்ம கிட்ட கையிலேயே தான் இருக்கு, அதை யார்கிட்டயும் நம்ம போய் கேட்க வேண்டாம், எங்கேயுமே தேட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு விஷயத்தை இந்த கதை மூலமா சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.